Hi hello everyone, Kaantham நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஜெனிஷா. நம்ம விக்ரமோட வீரதீர சூரன், அதாவது விக்ரமுக்கு இது வந்து 62வது படம். ஸோ அருண்குமாரோட டைரக்ஷன்ல விக்ரம் அவர்கள் வீரதீர சூரன் படத்துல வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அதனுடைய படப்பிடிப்பு பணிகள் எல்லாமே முடிஞ்சு இப்போ அதனுடைய ரிலீஸ் டேட் அப்படின்றது வந்துட்டு படக்குழு அறிவிச்சிருக்காங்க. வரக்கூடிய மார்ச் மாதம் 27ஆம் தேதி அப்போ இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், சூர்யாவோட ரெட்ரோ படம், வீரதீர சூரன் படம், இது எல்லாமே ஒரு டிலேவா இருந்தது. இந்த படத்தோட ரிலீஸ் வந்துட்டு எப்படா அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட ஃபேன்ஸும் சரி சூர்யாவோட ஃபேன்ஸும் சரி ரொம்பவே எக்ஸைட்மெண்ட் லெவல்ல இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு பக்கம் இருக்க, விடாமுயற்சினால தான் இந்த படம் எல்லாமே டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுதான் உண்மையான காரணமா அப்படின்றது தெரியல. இருந்தாலும் இந்த படத்தோட ஒரு படப்பிடிப்பு பணிகள் அப்படின்றது கொஞ்சம் பெண்டிங்ல இருந்திருக்கும். அது வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் படக்குழு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இந்த படங்கள்லையுமே. அப்படி பார்க்கும்பொழுது 27ஆம் தேதி அப்போ நம்ம விக்ரமோட வீரதீர சூரன் படம் வந்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்திற்கு வந்து ஜிவி பிரகாஷ் வந்து இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல முக்கிய கேரக்டர்ல வந்துட்டு துஷாரா விஜயன், எஸ் ஜே சூர்யா, விக்ரம் நடிச்சிருக்காங்க. விக்ரம் வந்துட்டு காளி அப்படின்ற ஒரு நேமோட கேங்ஸ்டர் அப்படின்ற ஒரு கேரக்டர்ல இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அதுவுமே கிராமிய தோற்றத்துல. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஹைலைட் என்ன தெரியுமா? எல்லா படங்கள்லயுமே எடுக்க போகும் பொழுது ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் அப்படிதான் ரிலீஸ் ஆகும். ஆனா வீரதீர சூரன் இந்த படத்திற்கு மட்டும் 2 பார்ட்ஸ் எடுத்தாலுமே இரண்டாம் பாகம் தான் முதல்ல வந்து திரையிட போவதாக படக்குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. என்ன விதமான ஒரு சாகசமான விஷயங்கள்லாம் டைரக்டர் அவர்கள் வந்து எடுத்து வச்சிருக்காரு அப்படின்றத வந்து நம்ம படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து புரிய வரும். என்னதான் இருந்தாலும் நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதனுடைய ஒரு கண்டினியூ அப்படியா தான் நம்மளோட செகண்ட் பார்ட்ல இருக்கும். இப்போ நம்ம முதல் பாகம் பார்க்கல அப்படின்னா ஒரு சில படங்களோட செகண்ட் பார்ட் நம்மளுக்கு ஒண்ணுமே புரியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த படத்துக்கு மட்டும் செகண்ட் பார்ட் வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அந்த படம் நம்ம பார்க்கும் பொழுது கதை புரியுமா அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் எனக்குமே இருக்கு. ஸோ வந்துட்டு புரியணும், புரிய வைப்பாரு டைரக்டர். ஸோ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தியேட்டர்ல இதனுடைய கதை, இதனுடைய திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல இந்த படத்தோட போஸ்டர்ஸ், டீசர்ஸ், அதுக்கப்புறமாக ட்ரைலர், இது எல்லாமே ரிலீஸ் ஆனது. இதுவுமே வந்து மக்களுடைய மத்தியில ஒரு நல்ல வந்து ஒரு ரீச்சை பெற்றது. ரசிகர்களோட மத்தியிலுமே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஸோ இந்த படத்தோட போஸ்டர்ஸ்க்கே நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் பொழுது ரிலீசிங் டேட்டையுமே வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க வீரதீர சூரனோட படக்குழு. ஸோ மார்ச் 27 அப்போ இந்த படம் இருக்கக்கூடிய எல்லா தியேட்டர்ஸ்லுமே ரிலீஸ் ஆக போகுது. ஸோ படம் எப்படி இருக்கு அப்படின்றத வெயிட் அண்ட் சி. நெக்ஸ்ட் நம்மளுடைய சிவகார்த்திகேயனோட SK25 படத்தோட அப்டேட் தாங்க வெளியாகி இருக்கு. இந்த படத்தோட டைட்டில் வந்துட்டு பராசக்தி அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ படக்குழு அவங்களுமே வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. சிவகார்த்திகேயன் அப்படின்னாலே தெரியும், விஜய் டிவியில சாதாரணமா ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக வந்துட்டு உள்ள என்ட்ரானவர். அவருடைய உழைப்புனால நிறைய எஃபெக்ட் போட்டு நிறைய படங்கள்ல நடிச்சு இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட 25 படம் அவருடைய நடிப்புல உருவாக போகுது அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயனோட 23வது படத்தை வந்துட்டு AR முருகதாசனோட டைரக்ஷன்ல வந்து உருவாக இருப்பதாகவும், அதே போல SK 24 வந்துட்டு சிபி சக்கரவர்த்தி அவருடைய டைரக்ஷன்ல உருவாக இருப்பதாகவும், எஸ்கேவோட 25 இந்த படம் வந்துட்டு சுதா கொங்காரா, அதாவது சூரரை போற்று படத்தோட டைரக்டர் அப்படின்றவங்க தான் நம்ம சுதா கொங்காரா. இவங்களோட டைரக்ஷன்ல SK 25 படத்தோட அப்டேட், அதாவது சிவகார்த்திகேயன் நடிக்க போற இந்த 25வது படத்துல SK 25 அப்படின்ற ஒரு டைட்டில் தான் இப்போ வரைக்குமே ஒரு நார்மலைஸா இருந்துச்சு. ஸோ அந்த படத்திற்கு டைட்டில் அப்படின்றத வந்துட்டு பராசக்தி அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த படம் வந்துட்டு ஒரு இந்தி திணிப்பு தொடர்பான ஒரு கதைக்களத்தை பேசப்பட்டிருக்கு. ஸோ இந்த படத்துல வந்துட்டு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டாக வந்துட்டு நம்மளுடைய சிவகார்த்திகேயன் வந்து நடிக்கிறாரு. அதே போல இந்த படத்திற்கு ஜிவி பிரகாஷ் அவர்கள் தான் இசையமைச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட போஸ்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி வந்து ரிலீஸ் ஆனது. அதுவுமே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ட்ரைலர் பிளஸ் டைட்டில வந்துட்டு 1 நிமிஷம் 52 செகண்ட்ல வந்துட்டு கூடிய சீக்கிரத்துல வந்து படக்குழு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க போறதாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயன் ஒரு சமீப காலங்களுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூல பேசியிருந்திருப்பாரு. இன்டர்வியூ மீன்ஸ் ஒரு ஸ்டேஜ்ல கூட பேசியிருந்திருப்பாரு. என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு படம் வந்துட்டு ஃபிளாப் ஆச்சு அப்படின்னா அதற்கு ஒட்டுமொத்த ரீசன் நான் மட்டும்தான் அப்படின்னும், ஒரு படம் ஹிட் ஆச்சு அப்படின்னா அந்த படத்திற்கு நான் தவிர மற்ற எல்லாரையும் பாராட்டுவாங்க அப்படின்னும், ஒரு படம் அப்படின்றது அவர் நடித்த படத்தை தான் நான் சொல்ல வரேன். ஸோ அவர் நடித்த படத்திலேயே அந்த படம் வந்துட்டு தோல்வி விட்டுருச்சு அப்படின்னா அதற்கு அவர் மட்டும்தான் காரணம்னு ஒரு சிலர் பேசுவாங்களாம். இந்த படம் சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அவர் அந்த படத்திற்கு காரணம் கிடையாது, அந்த படத்துல மற்ற கோ ஆக்டர்ஸ்லாம் ஒர்க் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்துட்டு ரீசனா வச்சு இவங்களால தான் இந்த படம் வந்து சக்சஸ்ஃபுல்லாக வின் ஆச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்களாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு யாரு சொன்னது அப்படின்றத சொல்லாம இன்டைரக்டா நம்மளுடைய சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அமரன் படம் ஒரு வகையில வெற்றி அடைஞ்சாலுமே அதனுடைய என்னுடைய வாழ்க்கைக்கு நிறைய இடையூறுகளை வந்து கொடுக்குதுன்னு சொல்லியிருப்பாரு. என்னன்னா இந்த படம் 400 கோடி ரூபாய்க்கு வசூல் ஆகியிருந்தாலுமே வந்துட்டு இந்த படத்துல அதாவது இப்படி இருந்து வந்தவன் இப்படிலாம் வந்துட்டு உருவாகுவானா அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு நிறைய சினிமால பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ வந்து நம்ம சினிமா வந்து நம்ம வந்து ஒரு பொழுதுபோக்கா மட்டும்தான் பாக்குறோம். ஆனா பொழுதுபோக்குமே தாண்டி இங்க நிறைய பாலிடிக்ஸ் இருக்கு அப்படின்றத இன்டைரக்டா சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த படம் வந்துட்டு என்னதான் அவருடைய கெரியர்ல நல்ல ஒரு ஹிட்டான படமாக இருந்தாலுமே நிறைய ஒரு சேட் மொமெண்ட்டையுமே வந்துட்டு ரீசன்ட் டேஸ்ல வந்து அவர் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய நடிப்புல கிட்டத்தட்ட 3 படங்கள் வந்து உருவாகி இருக்கு. அதுல SK 25 இந்த படத்தோட டைட்டில் தான் பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம தியேட்டர்ஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது போல சினி அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம காந்தம் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you all.